அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று தப்பாக போயிட்டாருன்னு நினைக்கிறேன் பார்லிமெண்ட்டுக்கு. ஏன்னா நேற்று வந்து பில்லு இன்ட்ரடியூஸ் ஆனது லோக்சபாவில், இவர் ராஜ்யசபா மெம்பரு. இவர் எதுக்கு நேற்று போய் அட்டண்டன்ஸ் போட்டாருன்னு தெரியல. ஏன்னா இந்த கூட்டத்தொடரில் அந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட்டே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தாலே தெரியுது சைன்டா நாட் சைன்டா அப்படின்றத வந்து அந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட்டில் நம்ம பார்த்துட முடியும், வெப்சைட்லேயே வருது. அதில் 2, 4, 6, 8, 10 கடந்த 10 நாளாக நாடாளுமன்றத்துக்கு போகாதவர் திடீர்னு நேற்று போயிருக்கிறார். என்ன நினச்சிட்டாருன்னா, நேற்று ராஜ்யசபாவில் கொண்டு வர போகிறாங்க போல அப்படின்னு நினச்சிட்டாரு. கொண்டு வரப்பட்டது லோக்சபாவில், ராஜ்யசபாவில் இன்னொரு நாள் கொண்டு வரப்படும். அன்னைக்கு போய் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஏற்கனவே இவர் வந்து சிஏஏ என்ஆர்சி மசோதாக்களை ஆதரித்தார்கள். அதற்கு பிறகு 3 வேளாண் சட்டங்களை ஆதரித்தார்கள். இப்போ இதை ஆதரிக்கிறாங்க. அடுத்து பொது சிவில் சட்டம் வந்துச்சுன்னா கூட்டணி தர்மத்துக்காக அதையும் ஆதரிப்போம்ன்றாங்க. சட்டமன்றத்தின் ஆயுட்காலத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவரும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா, இதை ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய துரோக செயல். இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனில் இவங்களுக்கு கொள்கை முரணே இல்லை. மற்ற மசோதாக்கள்லையாவது குறைந்தபட்சம் எங்களுக்கு முரண்பாடு, ஆனால் கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மசோதாவில் கொள்கை முரண்பாடு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. இவருக்கு வந்து ஏற்கனவே பிடிவாரண்டிலிருந்து பல வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சிபிஐ தரப்பிலிருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நேரில் வரமாட்டேன்னு தாக்காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் தன்னுடைய வழக்கிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிஜேபி என்ன சொன்னாலும் நான் ஆதரிப்பேன் அப்படின்றது அவங்களோட நிலைப்பாடு. அது ஒரு கட்சியும் அல்ல, அதற்கு கொள்கையும் இல்லை, அதற்கு தலைவர்களாக இருப்பவர்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அந்த டிஸ்கஷன் வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. நாடாளுமன்றத்தில் அதை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னும் வாக்கெடுப்புக்கெல்லாம் போகல. பட் ஆதரவு தெரிவிக்கிற கட்சிகள் எல்லாம் ஆதரவுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், அதனுடைய சாதக பாதகம் என்ன, அதை கொண்டு வரலாமா வரக்கூடாதா அப்படின்ற டிபேட் எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எம்பி அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர் வந்து கரெக்டாக நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காரு. இதை வந்து ஆமோதிப்பதற்காக, இதை வரவேற்பதற்காக அவர் போயிருக்காரு. ஏற்கனவே அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, அதுக்குள்ளே இருக்கிற கிளாஸ்லாம் நான் போய் பார்க்குறேன், அதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருந்தார். பட் இது முழுக்க முழுக்க ஒரு ட்ரால் மெட்டீரியல் மாதிரி ஆயிடுச்சு. பாராளுமன்ற பக்கமே போகாத அன்புமணி ராமதாஸ் கரெக்டாக பாஜகவுக்கு எப்பெல்லாம் ஒரு மெஜாரிட்டி தேவையோ, அவங்க வந்து ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்த நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் கரெக்டாக போய் என்ட்ரியை கொடுத்துட்றாரு அப்படின்றது எல்லாருடைய விமர்சனமாகவும் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க அன்புமணி ராமதாசனுடைய என்ட்ரியை? நம்ம ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பற்றி நம்ம பின்னாடி விரிவாக பேசலாம். இந்த பாஜகவை காப்பாற்றுவதற்காக அன்புமணி ராமதாசனுடைய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
2 பேர், மருத்துவர் ஐயா மற்றும் மருத்துவ சின்னையா. பாவம் அவருக்கு ஸ்டெதஸ்கோப் தான் மாட்ட தெரியலே தவிர எங்கே எதை வைக்கணுமோ அங்கே அதை கரெக்டாக வச்சுருவார். one nation one election அப்படின்ற இந்த மசோதா வரும் பொழுதே பல கட்சிகளும் அந்த ஹை லெவல் கமிட்டின்னு ஒன்று கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க. அதில் போய் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அதில் கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து திமுக மட்டும்தான் இப்படி ஒரு ஹை லெவல் கமிட்டி போடுவதற்கே உங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடையாது, யாரை கேட்டு நீங்கள் இப்படி ஒரு ஹை லெவல் கமிட்டியை ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை திமுக அந்த ஹை லெவல் கமிட்டிலேயே போய்
கமிட்டியே இதை உள்ள தள்ளுறதுக்கான ஒரு கண் துடைப்பு அப்படி. ஓகே,
கமிட்டியே வந்து போடுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்று திமுக வாதிட்டது. அதிமுக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை ஆதரிப்பதாக குரல் எழுப்பியது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து பல நேரங்களில் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரிப்பதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறார். இப்போ இன்னைக்கு சுச்சுவேஷனில் அதிமுக இதை பற்றி கருத்து தெரிவிக்கிறதா அப்படின்னா மயான அமைதி நிலவுகிறது. பொதுக்குழு கூட்டம் கூட்டப்பட்ட போது கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படலை. ஆதரிச்சா ஆதரிக்கிறேன், எதிர்த்தா எதிர்க்கிறேன்னு ஏதோ ஒன்று சொல்லலாம், சொல்லலை. இப்போ ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறார். இவர்கள்தான் தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் நாங்கள் போய் குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, வன்னியர் சமுதாயத்து மக்களின் பிரதிநிதியாகத்தான் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக்கிறீங்க. இந்த வன்னியர் சமுதாயத்து மக்கள் போடக்கூடிய ஒரு ஓட்டின் மதிப்பு 5 ஆண்டுகள் என்னுடைய எம்எல்ஏ ஆட்சி செய்யலாம் என்பது. இடைத்தேர்தல் அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய காலத்திற்கு என்னுடைய கேண்டிடேட் ஆட்சி செய்யலாம் அப்படின்ற இடத்துல இருந்தால் ஓட்டு போடுறோம். அவங்களுடைய வாக்கின் மதிப்பு இப்போ குறையுது. எப்படி குறையுது அப்படின்னா, அது one nation one election பில்லை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அதுக்குள்ளே போகலாம். எப்போனாலும் அந்த ஆட்சியை கலைப்பதற்கான அதிகாரத்தை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. அந்த மசோதாலே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு கூடுதலான அதிகாரத்தையும் குடியரசுத் தலைவருக்கு கூடுதலான அதிகாரத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணி கொடுக்குது இந்த பில்லு. இந்த பில்லை ஆதரித்துட்டு வந்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். ஏற்கனவே இவர் வந்து சிஏஏ என்ஆர்சி மசோதாக்களை ஆதரித்தார்கள். அதற்கு பிறகு 3 வேளாண் சட்டங்களை ஆதரித்தார்கள். இப்போ இதை ஆதரிக்கிறாங்க. அடுத்து பொது சிவில் சட்டம் வந்துச்சுன்னா கூட்டணி தர்மத்துக்காக அதையும் ஆதரிப்போம்ன்றாங்க. ஏங்க இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிங்க அப்படின்னு கேட்ட பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி தர்மம் சாமி, நாங்கள் எப்படி அதை மறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ரூட்ல திருப்புறாங்க. அப்போ கூட்டணி தர்மத்துக்காக நீங்கள் என்னன்னாலும் செய்வீங்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. உங்களுக்கு முரண்பட்ட கருத்தோடு ஒரு விஷயம் வரும் பொழுது அதை எதிர்ப்பது தானே மரபு. அதை எதிர்க்க கூட முடியல அப்படின்னா அப்படிப்பட்ட கூட்டணி எதற்காக இருக்கணும்? முறிச்சிட்டு வெளியே வர வேண்டியதானே. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல இவங்களுக்கு கொள்கை முரணே இல்லை. மற்ற மசோதாக்கள்லையாவது குறைந்தபட்சம் எங்களுக்கு முரண்பாடு, ஆனால் கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மசோதாவில் கொள்கை முரண்பாடு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் நலன்களை டெல்லியே தீர்மானிக்கட்டும், இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கான தேர்தல் முடிவுகளையும் ஒன்றிய அரசே தீர்மானிக்கட்டும்.
இல்லை அவர் எப்பயுமே கேட்பார்ல, ஒரு 5 வருஷம் என்கிட்ட கொடுத்து பாருங்க ஆட்சியை, அதுக்கப்புறம் தமிழ்நாடே நான் தலைகீழாக மாற்றிடுவேன், ஒரு ஜஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் என்கிட்ட கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டு சிஎம் சீட்டுக்கு வந்து நான் ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டு, நான் வந்து டாக்டராக இருந்திருக்கிறேன், கெனடி வந்து அவார்டு கொடுத்தாரு, நான் வந்து அப்போது ஆம்புலன்ஸ் நான் தான் கொண்டு வந்தேன், ஸ்மோக்கிங் வந்து நான் தான் தடுத்தேன், ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு சிஎம் வந்து நான் தான்ன்றது தொடர்ச்சியாக அவர் வந்து எல்லா இடத்துலையும் கிளைம் பண்ணிட்டே இருப்பார். ஆஃப் லேட் அதை வந்து குறைச்சிக்கிட்டாரு. பட் யூஸ்வலாக அதை பண்ணிக்கிட்டே இருப்பார். பட் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் மருத்துவர் ஐயா, மூத்த ஐயா வந்து அவர் அறிக்கை மேலே அறிக்கையாக வந்து தொடர்ச்சியாக தமிழக அரசு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்றதை அவர் சொல்லிட்டு இருப்பார். இவரும் வந்து அரசு வந்து அன்ஃபிட்டாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. பட் ஆக்ஷன்ஸில் எதுவுமே இல்லாமல் இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து அவருடைய பெர்ஃபெக்ட் ஃபிட் அப்படின்னு எப்படி சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடி ஒன்று இருக்கும். அதில் செந்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லாருக்கும் டிக்கெட் விற்றுக்கிட்டு இருப்பார். எல்லாம் கூட்டம் கூட்டமாக போய் டிக்கெட் வாங்கி எல்லாம் பெரிய ஒரு வளையம் கட்டி அவ்வளோ பேர் நின்று சர்க்கஸில் வேடிக்கை வைக்கிற மாதிரி வேடிக்கை வைப்பாங்க. என்னப்பா பண்ண போறாப்புல அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, மலையை தூக்க போறாராம் அப்படின்னு சொல்லிட்டு, மலையை தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் விற்பனை. மலையை எப்படி தூக்க போகிற அப்படின்னு கேட்டாங்கன்னா, டிக்கெட் வாங்கிட்டு வந்த எல்லாரும் அந்த மலையை தூக்கிட்டு வந்து என் கையில் வைங்க, நான் அதை எப்படி தூக்கி நிப்பாட்டுறேன் பாருங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இவர் மலையை தூக்க போகிறேன் அப்படின்னு கிளம்பிய செந்திலின் கதையாகத்தான் ராமதாசனுடைய கதையும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு வாக்கு சதவீதம் கிடையாது, திண்டிவனத்தை தாண்டினா கட்சி இருக்கான்ற நிலைமையில தான் உங்களுடைய நிலவரம் இருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ் குடிதாங்கி சமூக நீதி காவலர் என்றெல்லாம் அறியப்பட்டாலும் இன்றைக்கு பிஜேபி பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க. இப்போ இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் போய் அன்புமணி ராமதாஸ் நேற்று கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறாருன்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும், கிரீமி லேயரை எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு
சண்டெல்லாம் முடிஞ்ச அப்புறம் போயிருக்காரு.
காட்டமாக போய், அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்களே, நீ கூட்டணி வச்சு அவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கும்போது தெரியலையா இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களா மாட்டாங்களான்னு? தெரிஞ்சா தெரியாம தான் நீங்கள் கூட்டணி வச்சீங்களா? சரி, எடுக்க வேணாங்க. 2011 எடுத்த கணக்கெடுப்பு இருக்குல்ல, அந்த கணக்கெடுப்பை கொடுத்தாங்கன்னா நம்ம 10.5% சரியா தப்பான்ற முடிவை நம்மளே எடுத்துட முடியும். அந்த 10.5%க்காகவாவது அந்த 2011 எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி மக்கள் தொகை பொருளாதார கணக்கெடுப்பை வந்து வெளியிட சொல்லி கேட்க வேண்டியதானே? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போது எல்லா பேரும் டிபேட்டில் உட்காந்து கார்னர் பண்ணுறாங்க, சட்டமன்றத்தில் உட்காந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பாமகவை புள்ளி பண்ணுறாங்க, இதெல்லாம் பேசுவதற்கு தயாரான்னு. சரி, ஒரு நாள் போய் பேசிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் எப்படியா மீடியா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலான்ற இடத்திலிருந்து இப்போது நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். ரெண்டாவது, நேற்று வந்து அது one nation one election bill வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று தப்பாக போயிட்டாருன்னு நினைக்கிறேன் பார்லிமெண்ட்டுக்கு. ஏன்னா நேற்று வந்து பில் இன்ட்ரடியூஸ் ஆனது லோக்சபாவில், இவர் ராஜ்யசபா மெம்பரு, இவர் எதுக்கு நேற்று போய் அட்டண்டன்ஸ் போட்டாருன்னு தெரியல. ஏன்னா இந்த கூட்டத்தொடரில் அந்த அட்டண்டன்ஸ் லிஸ்டே வெளியிடப்பட்டிருக்கிறது, அதில் பார்த்தாலே தெரியுது சைன்டா நாட் சைன்டா அப்படின்றத வந்து அந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட்டில் நம்ம பார்த்துட முடியும், வெப்சைட்லேயே வருது. அதில் கடந்த 10 நாளாக நாடாளுமன்றத்துக்கு போகாதவர் திடீர்னு நேற்று போயிருக்கிறார். என்ன நினைச்சிட்டாருன்னா, நேற்று ராஜ்யசபாவில் கொண்டு வர போறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டாரு. கொண்டு வரப்பட்டது லோக்சபால, ராஜ்யசபால இன்னொரு நாள் கொண்டு வரப்படும். அன்னைக்கு போய் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க, போனதுக்கு ஏதாவது பேசணுன்றதுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு பேசியிருக்கிறாரே தவிர நோக்கம் என்னவாக இருக்கிறதுன்றது தான் கேள்வி.
கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்கிற அவருடைய அந்த காரணத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கோம், அவங்க ஒரு பில்லை ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, எங்களுடைய வேலை அப்படின்றது அதை வந்து நாங்கள் ஆதரிக்கிறதா, எங்களுடைய கொள்கை வந்து வேறு. இதுதான் அவர் எல்லா இடத்துலையும் கிளைம் பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி கூட அவங்க கூட்டணியில் இருக்காங்க. பெரியாரை பற்றி ஏதாவது ஒரு இழிவாக நடந்தாங்கன்னா அன்புமணி ராமதாஸே பேசுவார், அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, பெரியாரை வந்து பேசுறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, என் கொள்கைலாம் வந்து வேறு, பட் அலையன்ஸ்லாம் நாங்கள் அப்படி இருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி இதை பார்க்க முடியாதா?
இல்லை, இது என்ன மாதிரியான அலையன்ஸ்? நான் வந்து ஒரு மாலை கோர்க்கணும்னு ஆசைப்படுறேன். மாலையை கோர்க்கணும் அப்படின்னா நல்ல மலர்களாக, வாசனையுள்ள மலர்களாக எடுத்து கோர்ப்பது வழக்கம். அது ஒரு பூன்னு இல்லை, பல வகையான மலர்களை கோட்டு கதம்பத்தை கட்டலாம். அதை கூட்டணின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அழுகி போன பூவையும் நான் மாலையில் வச்சு கட்டுவேன். ஏன்னா மாலை கட்டுறதுக்கு எனக்கு பூ ஒன்று தேவைன்றதுக்காக நான் அழுகி போன பூவையும் எடுத்து வச்சு கட்டுவேன்ற மாதிரி தான் இவர் சொல்கிற கூட்டணி கணக்கு இருக்கிறது. கூட்டணி என்பதற்காக ஆதரவு தெரிவிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. அதற்காக எதையும் அடமான வைப்பேன் அப்படின்றது வந்து ரொம்ப தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தின் ஆயுட்காலத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவரும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா, இதை ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய துரோக செயல். ரெண்டாவது, கூட்டணியில் இருப்போன்றதுக்காகவே எல்லாத்தையும் ஆதரவு தெரிவிக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது, கட்டாயமும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் வந்து 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போது அகாலிதளம்ன்ற கட்சி, அந்த கட்சி பாஜகவோடு கூட்டணி வைத்து அழிந்து சிதைந்து போனது அப்படின்றது தான் வரலாறு. ஆனால் கூட்டணியில் இருந்தாலும் கூட இந்த 3 சட்டங்களை எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும்னு கூட்டணியிலிருந்து வெளியே போச்சு அந்த கட்சி, அகாலிதளம்ன்ற கட்சி. ஏன் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருந்தபோது, ஒன்றிய அரசில் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது நீட்டு தொடர்பான மசோதா கொண்டு வரப்படுகிறது. அதை எதிர்த்து தமிழ்நாடு சட்டப்பேரவை தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாட்டுக்கு விலக்கு பெற்றது. அப்போ கூட்டணியில் இருக்கிறோன்றதுக்காகவே எல்லா மசோதாக்களையும் ஆதரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, இப்போ இவருக்கு வந்து ஏற்கனவே பிடிவாரண்டிலிருந்து பல வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. விசாரணைக்கு ஆஜராக சொல்லி சிபிஐ தரப்புலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நேரில் வரமாட்டேன்னு தாக்காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் தன்னுடைய வழக்கிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிஜேபி என்ன சொன்னாலும் நான் ஆதரிப்பேன் அப்படின்றது அவங்களோட நிலைப்பாடு. அது ஒரு கட்சியும் அல்ல, அதற்கு கொள்கையும் இல்லை, அதற்கு தலைவர்களாக இருப்பவர்கள் தலைவர்களாக நடந்து கொள்ளவில்லை. தங்களுடைய லாபத்தை, ராமதாஸுக்கு என்ன தேவை, இங்கே மக்கள் மத்தியில் சாதி வெறியை பேசணுன்றது தான். அன்புமணி ராமதாஸுக்கு என்ன தேவை, தன்னை எப்படியாவது கேஸ்ல இருந்து விடுவிச்சுக்கணும், அதுக்கு நம்ம எப்படியாவது பொறுப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஒன்று எம்பியாக இருக்கணும், இல்லைன்னா வேற ஏதாவது பெரிய பொறுப்புக்கு போய் உட்காந்துடணும். இந்த ரெண்டுல இருந்தால் மட்டும்தான் நம்ம காப்பாற்ற முடியுன்ற ஒரே நோக்கம்தான் இவங்களுக்கு. அதுக்காக என்ன மசோதா கொண்டு வந்தாலும் ஆதரிப்பாங்க.
ஏன் வந்து இந்த மசோதாவை ஆதரிக்க கூடாது one nation one election அப்படின்ற? ஏன்னா எல்லாரும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்றது கலைஞரினுடைய ஒரு அறிக்கையை வந்து சுட்டி காட்டுறாங்க. கலைஞரே வந்து சொல்லியிருக்காரு, ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கொண்டு வரணும். இது வந்து அரசுக்கு வந்து நிறைய பிரச்சனை, அது பாதுகாப்பு பணிக்கு வரக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு பிரச்சனை, அந்த டைமில் சட்டம் வந்து வேற ஒன்றா மாறிடுது அந்த டைமில், அது இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது, காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக நடத்தி முடிச்சிட்டா மக்களுக்கான திட்டங்கள் வந்து நம்மளால் ஈஸியாக அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை பண்ணாத பட்சத்தில் இந்த குழப்பங்கள் வந்து தொடர்ச்சியாக கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் இதை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்றது தான் பாஜக ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அந்த காரணங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்றது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. இதை கலைஞருமே ஆமோதிச்சிருக்கார் அப்படின்றது தான் பாஜக காரர்கள் சுட்டி காட்டக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஸோ எப்படி புரிஞ்சுக்கலாம் இதை?
இல்லை, இதில் வந்து கலைஞர் ஆதரித்தார் அப்படின்றது வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கலைஞர் வந்து 1971 தன்னுடைய சட்டமன்றத்தை தானே தான் கலைக்கிறார். மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசவை, அதாவது சட்டப்பேரவை, 3/2 பங்கு பெரும்பான்மை அவர்களுக்கு இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஆட்சியை கலைப்பதற்கான மசோதாவை அந்த சட்டமன்றத்தில் அவர்கள் நிறைவேற்றி ஆட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்திப்பது அப்படின்றது அரசியலமைப்பு சட்டமே வழிகாட்டி இருக்கக்கூடியது தான். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவர் கலைத்து விட்டு தேர்தல் நடத்துகிறார். தேர்தலை எப்படி நடத்துறாரு? எல்லாரும் இவங்க மேற்கோள் காட்டுறது என்ன அப்படின்னா, கலைஞர் வந்து அந்த ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்தினால் நல்லதுன்னு சொன்னதை மட்டும் எடுக்கிறாங்களே தவிர அடுத்தவர் என்னன்றதை எடுக்க மாட்டாங்க. அடுத்தவர் அவர் என்ன சொல்றாரு? சமதர்ம சோசலிச குடியரசை அமைப்பதற்காக நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம், அதற்கு ஏற்றார் போல ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற சில சட்டத்திட்டங்களையும் நாம் ஆதரித்திருக்கிறோம். இப்போ மன்னர் மானியத்தை ஒழிக்கிறாங்க, அதை திமுக ஆதரிக்கிறது. மன்னர் மானியம் ஒழிப்பு அப்படின்றது வந்து இந்தியாவில் இதுவரைக்கும் உழைக்காமலேயே உட்கார்ந்து தின்று கொண்டிருந்த பெரிய பெரிய பண்ணையார்களையும் அரச வழிவந்தவர்கள்னு சொல்லுபவர்களையும் ஒழுங்கா உழைச்சி சாப்பிட்றா அப்படின்றதான் மன்னர் மானிய ஒழிப்பு. அதை திமுக ஆதரிக்கிறது. ரெண்டாவது, வங்கிகளை வந்து தேசியமயமாக்குதல் அப்படின்ற திட்டங்கள் எல்லாம் வருகிறது அப்படின்னா அதை திமுக ஆதரிக்கிறது அப்படின்றது வேற. இந்த 71 எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி வைத்து போட்டியிடுகிறார்கள். அப்போ மக்களை குழப்பத்துக்கு ஏற்படுத்த தேவையில்லை, நம்ம இந்த தேர்தலை சேர்ந்து சந்திப்போம், நம்முடைய நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற இடத்துல இருந்தா தேர்தலை அவர் கலைத்து விட்டு சந்திக்கிறாரே தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அதை கலைக்கவில்லை. ரெண்டாவது, அவர் அந்த ஆட்சியை கலைக்காமல் இருந்திருந்தால், ஒருவேளை 3 வருஷம் டேர்ம் இருக்குன்னு வச்சுப்போம், அவர் சொல்ற காரணமே ரொம்ப தெளிவான ஒரு காரணத்தை சொல்றாரு. 1 இயர் பாக்கி இருக்கு. அதாவது 1 இயர்னா 1 இயர் கூட ஃபுல்லா இல்லை, ஒரு 8லிருந்து 10 மாதங்கள் இருக்கிறது. இந்த 8லிருந்து 10 மாதங்களில் நாம் 2 தேர்தல்களை சந்திக்க போகிறோமா அப்படின்ற கேள்வி எழுப்பிவிட்டு அவரை கலைக்கிறார். ஒருவேளை 8லிருந்து 10 மாதம் இல்லை, 3 வருஷம் பெண்டிங் இருக்கு அப்படின்னா திமுக அமைச்சரவை அன்று கலைக்கப்பட்டிருக்குமா? நிச்சயம் கலைக்கப்பட்டிருக்காது. அப்போ ஷார்ட் நோட்டீஸ்ன்றதுனால கலைக்கிறாங்க. திமுக மட்டும் இல்லை, அன்றைக்கு இந்தியா முழுக்க இருந்த பல்வேறு மாநிலங்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கும் தேர்தல் வரப்போகுதுன்ற காரணத்தை முன்வைத்து அவர்களும் கலைத்து விட்டு சேர்ந்தே தேர்தலை சந்திக்கிறார்கள் அப்படின்றது அவங்க எடுக்கக்கூடிய முடிவு, அது அந்த அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவு, அந்த சட்டப்பேரவை எடுக்கக்கூடிய முடிவு, அதில் வேறு யாரும் தலையிடுவதற்கில்லை. ஆனால் இந்த இடத்துல அதிகாரம் யாரின் பக்கம் குவிக்கப்படுகிறது அப்படின்றது தான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. நாடாளுமன்றத்தில் இப்போ விவாதத்தில் இருப்பது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 129வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் விவாதத்தில் இருக்கிறது. இந்த 129வது சட்ட திருத்தத்தில் 4 சட்டங்களை அவர்கள் திருத்துறாங்க. 82 அப்படின்றதுல 82A அப்படின்னு புதுசாக 7 சட்டப்பிரிவுகளை சேர்க்கிறாங்க. ஆர்டிகிள் 327 அது திருத்தப்படுகிறது. ஆர்டிகிள் 83 திருத்தப்படுகிறது. ஆர்டிகிள் 172 திருத்தப்படுகிறது. இந்த 4 சட்டங்களும் திருத்தப்படுகிறது. திருத்தப்படுகின்ற சட்டங்கள் எதை வலியுறுத்துகிறது அப்படின்றதுக்கு போறதுக்கு முன்னாடி கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கப்பட்ட போது நடந்த விவாதத்தையும் நாம் இதில் எடுத்து பார்க்க வேண்டி இருக்கிறது. சிப்பன்லால் சக்சேனா அப்படின்னு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில இருந்த உறுப்பினர். இன்னைக்கு நம்ம 3 தேர்தல் ஆணையர்களை வைத்திருக்கிறோம். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர்கள், 2 தேர்தல் ஆணையர்கள் வைத்திருக்கிறோம் இல்லையா? இந்த செட்டப் உருவாவதற்கு நாடாளுமன்றத்தில் அன்றைக்கே விவாதம் நடத்தப்பட்டது. என்னன்னா, அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்ற இடத்திலிருந்து மாறுபட்டு சிப்பன்லால் சக்சேனான்ற நபர் வந்து பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வருஷம் முழுக்க எலெக்ஷன் நடக்க போகுது. The election will probably be almost always going on in some province or the other. We shall have about 30 provinces after the states have been integrated. Our constitutions provide for dissolution of legislature when a no confidence motion is passed. No confidence motion pass பண்ணப்பட்டா அந்த அவையை கலைப்பதற்கான அதிகாரமும் நாடாளுமன்றத்திற்கு இருக்கிறது. So it is quite possible that the elections to the various legislatures will be taking place somewhere. ஏதாவது ஒரு இடத்துல தேர்தல் நடந்துகிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மட்டும் போதாது, அவர் போக 3 அல்லது 5 தேர்தல் ஆணையர்களை உருவாக்குங்கள், பெர்மனண்டான ஒரு பாடியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வலியுறுத்துறார். அதை ஏற்றுக்கொண்ட அம்பேத்கர் அதற்கு பிறகுதான் என்ன கொண்டு வருகிறார் அப்படின்னா, இன்றைக்கு நம்ம வந்து 3 தேர்தல் ஆணையர் வைத்திருக்கிறோம் இல்லையா, இதே பின்னாடி தான் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர்றோம். ஆனா சட்டத்தில் அதற்கான இடத்தை அம்பேத்கர் சிப்பன்லால் சக்சேனா சொன்னதை ஏற்றுக்கொண்டு கொண்டு வருகிறார். அப்போ அவர்களே என்ன பேசி இருக்கிறாங்க, நாடு முழுக்க தேர்தல் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு என்னைக்காவது ஒரு நாள் இன்னொரு இடத்துல தேர்தல் நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் தேர்தல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு இடைத்தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல வந்து வேற ஒரு அரசுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கும். இப்படியான சூழல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்? நானே கலைப்பதற்கான வழி இருக்கிறது, சட்டமன்றத்தை தனக்குத்தானே கலைத்துக் கொள்ளுகின்ற அதிகாரம் இருக்கிறது, நாடாளுமன்றம் சட்டமன்றத்தை கலைக்கின்ற அதிகாரத்தை வைத்திருக்கிறது. மூன்றாவதாக குடியரசுத் தலைவரின் மூலமாக இது கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான்காவதாக ஒரு தொங்கு சட்டசபை வருகிறதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கலைஞ்சு போயிருது. இப்படி பல குழப்பங்கள் இருக்கு. இந்த குழப்பங்களுக்கு இடையில தான் தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இதை புரிஞ்சுக்காம இவர்கள் கொண்டு வருகின்ற திருத்தம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, முதல் சட்ட திருத்தமே 82A(1), அதுல என்ன சொல்றாங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு அதிகாரத்தை கொடுத்துறாங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அடுத்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து அது மக்களவைக்கு உறுப்பினர்கள் தேர்வாகி முதல் சிட்டிங்கில் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் ஒரு நோட்டிஃபிகேஷன் போடுவார். என்ன நோட்டிஃபிகேஷன்? அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுகின்ற நாள் வந்து அப்பாயிண்டட் டேட். அதிலிருந்து 5 வருடத்தில் அந்த அமைச்சரவை கலைந்துவிடும், அந்த மக்களவை கலைந்துவிடும். அந்த கலைந்ததற்கு பிறகு நடக்கின்ற தேர்தல் எல்லா மாநிலங்களுக்கும் சட்டப்பேரவைகளுக்கும் எல்லா மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும் அப்படின்றது தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் பிரசிடென்ட் வந்து இந்த அதிகாரத்தை எழுதுறாரு. அவர் வந்து ஒரு டேட்டை நியமிக்க போறாரு. அதாவது என்னென்ன அப்படின்னா, இந்த நாளில் களைய போகுது மக்களவை. களையும் பொழுது இந்தியா முழுக்க இருக்கின்ற எல்லா சட்டப்பேரவைகளும் அதோட சேர்ந்தே டிசால்வ் ஆயிரும். இப்போ 2029 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும். 2029 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு 2031 தமிழ்நாடு தேர்தல் நடக்கும். தமிழ்நாட்டுக்கு 31 தேர்வாகின்ற அந்த அமைச்சரவை 34 அதுவாக டிசால்வ் ஆயிரும். ஏன் 34 வந்து இதுவும் டிசால்வ் ஆகுது, மக்களவையும் காலாவதி ஆகுது. அப்போ இதுவும் சேர்ந்து காலாவதி ஆயிரும். அப்போ என்னுடைய வாக்கின் வலிமை 4 ஆண்டுகளாக குறைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு கிரே ஏரியா இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சட்ட திருத்தத்தில் 7வது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, election commission shall declare the date on which the full term of the legislative assembly shall come to an end. அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிக்கும் போதே ஒரு மாநிலத்தின் சட்டப்பேரவை எப்போது முடிவுக்கு வரும் என்பதையும் சேர்த்தே அறிவிக்கும்ன்றாங்க. நாளைக்கு இதை விட கொடூரமான ஒரு அரசு வந்து இஷ்டத்துக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி தேர்தலை நடத்த மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? ஏன்னா தேர்தல் ஆணையரை நியமிக்கிற அதிகாரத்தை பிரதமர் கையில் எடுத்துக்கிட்டாரு. அப்ப பிரதமர் என்ன சொல்றாரோ அதை வந்து தேர்தல் ஆணையர் தானாக செய்து கொடுக்கக்கூடிய நபராக மாறுவார்.
ஆணையர்
அப்ப இது மாநில சட்டமன்றத்தின் மதிப்பை இழக்க செய்வதாக இருக்கிறது. இது அடிப்படையில் மக்களுடைய வாக்குரிமையில் கை வைப்பதாக இருக்கிறது. ரெண்டாவது, மாநில சட்டமன்றத்தினுடைய ஆயுட்காலத்தை குடியரசுத் தலைவரும் தேர்தல் ஆணையமும் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய ஓட்டை மீண்டும் மதிப்பிழக்க வைத்து அதிகாரத்தை தேர்தல் ஆணையரும் குடியரசுத் தலைவரும் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அப்ப இந்த அதிகாரத்தை இதற்கு முன்னதாக இந்த 2 நபர்களும் எடுத்துக்கொள்வதற்கு வழியே கிடையாது. எப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னா, குடியரசுத் தலைவர் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல எடுத்துக்கலாம். அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை தப்பா பயன்படுத்துறதுனால தான் பல வழக்குகள் போடப்பட்டு இப்ப அந்த எமர்ஜென்சி ப்ரொவிஷனை அவ்வளவு எளிமையா பயன்படுத்த முடியாதுன்னு தடுத்து நிப்பாட்டி இருக்கிறோம். அப்போ அந்த அதிகாரம் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது ஏற்கனவே. அப்போ உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட அல்லது உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை நீங்களே எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ஆபத்தான சூக்கு.
ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு இவ்வளவு ஆண்டு காலமாக 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
சென்டரில் வந்து பவர்ஸ் குவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக மாநில அரசு, குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் சண்டை போட்டு சண்டை போட்டு கொண்டு வந்த ரைட்ஸ் எல்லாத்தையும் மீண்டும் திரும்ப அவங்களுடைய காலடியிலே போய் வைக்கிறது தான் இந்த சட்டம். அப்படி.
இந்த 75 ஆண்டுகள் இல்லை, இந்த 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததையும் விட மோசமான ஒரு நிலை.
ஓகே,
அதாவது 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டை விட மோசமான ஒரு நிலையை நோக்கி இது இழுத்து செல்லப்படுகிறது அப்படின்றது தான். அப்போ இது என்ன ஆகும்? முதல்ல என் வாக்குரிமையை வந்து கை வச்சுட்டாங்க. என் ஓட்டு எத்தனை வருஷத்துக்குன்றதை தேர்தல் ஆணையர் தீர்மானிப்பார். நான் போடுற ஓட்டு 5 வருஷத்துக்குன்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அதை நீ இஷ்டத்துக்கு திருத்தி நீ போடுற ஓட்டில் இந்த 3 வருஷத்துல கவர்மெண்ட் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்றேன்னா அது என்ன மாதிரியான ஜனநாயகம்? அப்போ என் ஓட்டினுடைய மதிப்பும் வேறு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவருடைய ஓட்டின் மதிப்பும் வேற வேறையாகுது. அப்போ நானும் அவரும் சமமற்றவர்களாகிறோம். என்னுடைய மாநிலத்தின் சட்டப்பேரவையும் அந்த சட்டப்பேரவையும் இம்பேலன்ஸாக மாறுது. எல்லாமே என்னவா மாறுது அப்படின்னா நாடாளுமன்றத்திற்கு அடிமை அமைப்புகளாக இந்த அமைப்புகள் எல்லாம் மாற்றப்படுகின்றன. நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் வெவ்வேறு அமைப்புகள், ரெண்டையும் ஒன்னோட ஒன்று தொடர்பு படுத்துறதே இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாம் செய்கின்ற துரோகம். அந்த துரோகத்தை இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்து மீண்டும் செய்ய துணிகிறார்கள். இன்னொரு ரொம்ப கிரேவான ஏரியா ஆர்டிகிள் 327 என்னென்ன அதிகாரம் இவங்களுக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 327 படி இவங்க delimitation of constituencies, preparation of electoral rolls, இது ரெண்டையும் செய்யலாம். அதாவது தொகுதி மறுவரையையும் எலக்ட்ரல் ரோல் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதையும் செய்யலாம். மற்றும் அந்த சட்டமன்றம் உரியவாறு அமைவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். சட்டமன்றம் அமைவதற்கு தேவையான நடவடிக்கைன்னு சொல்லலை, சட்டமன்றம் உரியவாறு அமைவதற்கு. அது என்ன உரியவாறு? ஏன்னா ஏற்கனவே சட்டமன்றம் எப்படி இருக்கணுன்றதை சொல்லியாச்சு. அதற்கு குந்தகம் விளைவிக்காத வகையில தான் நீங்க செயல்பட முடியுமே தவிர அதனுடைய அதிகாரத்தை குறைக்கும் வகையில செயல்பட முடியாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல கான்டக்ட் ஆஃப் சைமுல்டேனியஸ் எலெக்ஷன்ஸ், ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்துகின்றதனுடைய நடத்தையையும் நாடாளுமன்றமே தீர்மானிக்கும்ன்றாங்க. தேர்தல் நடத்தைய தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கும் போதே லட்சணம் என்னன்றது நமக்கு தெரியும். இதை நாடாளுமன்றமே தீர்மானிக்கும்னா அது இன்னும் எந்த லட்சணத்தில் நடைபெற போகிறது அப்படின்றது தான் அதிர்ச்சியாக இருக்கிறது. அடிப்படையில் இந்தியாவினுடைய அரசு கட்டமைப்புக்கே எதிரானதாக இந்த மசோதா இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் நல்ல வாய்ப்பாக பாஜகவிற்கு 3/2 பங்கு பெரும்பான்மை கிடையாது. இப்போ இதை வந்து நம்ம இம்ப்ராக்டிக்கல்ன்றதுனால மட்டும் எதிர்க்கலை. இது இந்தியாவினுடைய குடியரசு முறைக்கும் இந்தியாவினுடைய மக்களாட்சி முறைக்கும் இந்தியாவினுடைய அதிகார பகிர்மான முறைக்கும் எதிரானதாக இருக்கின்ற இடத்திலிருந்து இது எதிர்க்கப்பட வேண்டும். இம்ப்ராக்டிக்கலாக இல்லைன்னா அப்போ ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணால் இது ஏற்றுக்குவோமான்ற கேள்வியும் வரும். ப்ராக்டிக்காலிட்டின்றதை தாண்டி இது அதிகாரத்தை ஒரு இடத்தில் குவிக்கிறது, அதனால் இது எதிர்க்கப்பட வேண்டியது தான். இதை ராமதாஸ் அவர்கள் மக்களிடமிருந்து மறைக்கிறார். சொல்லப்போனால் ராமதாஸ் தான் இதையெல்லாம் முதல்ல பேசணும். எங்களுடைய அதிகாரத்தை நீ ஏன் பறிக்கிற அப்படின்னு. ஒரு காலத்தில் ராமதாசனுடைய அறிக்கையை தேடி தேடி படிப்பாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு தெளிவாக எழுதுவார், துல்லியமாக எழுதுவார், சரியாக எழுதுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. இன்றைக்கு ராமதாஸ் எப்படி ஆகிவிட்டார் அப்படின்னா, தன்னுடைய சாதி வெறிக்காக எதை வேண்டுமானாலும் அவர் எழுதுவார், இஷ்டத்துக்கு எழுதுவார். என்ன சொல்லுவார்? எம்ஜிஆர் சமூக நீதி காவலர், கலைஞர் துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வரலாற்றையே தலைகீழா திருப்புவார். ஏன்னா எம்ஜிஆர் வந்து வன்னியர் போராளிகளை சுட்டு கொலை செய்தவர், கலைஞர் அவர்களை எம்பிசி என்ற பட்டியல் கொடுத்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தவர். இதை அப்படியே தலைகீழா திருப்பி ராமதாஸ் இஷ்டத்துக்கு பேசுவார். இதெல்லாம் யார் செய்கிற வேலை அப்படின்னா பிஜேபி செய்கிற வேலை. அவனுடைய அஜெண்டா என்ன? நாடு முழுக்க இருக்கக்கூடிய வரலாற்றை அவன் இஷ்டத்துக்கு திரிக்கணும். என்னன்னாலும் எழுதுவான். புல்புல் பறவையில் பறந்து வந்தார் அப்படின்றத பாடத்தில் சேர்ப்பான். யார்? சாவர்கர். மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டு வெளியே வந்ததற்கு பிறகு எந்த சுதந்திர போராட்ட நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் அரசியலமைப்பு சட்டம் ஒரு மோசடி என்று சொன்ன சாவர்கரை தலைவராக வைத்துக்கொண்டு அவரை சுதந்திர போராட்ட வீரர் என்றும் சொல்லிக் கொள்வார்கள் பாஜக காரர்கள். அதே போலத்தான் ராமதாஸ் அவர்கள் சமூக நீதியை குழிதோண்டி புதைக்கின்ற சமூக நீதியினுடைய அடிப்படை என்ன? சுயமரியாதை. ஒருத்தன் ஒரு மனுஷனும் மனுஷனும் சமம், எனக்குள்ள சுயமரியாதையை இன்னொருத்தன் பறிக்க முடியாது அப்படின்றது தான். இந்தியாவில் மனிதர்களாக பிறந்த அனைவருடைய பிறப்புரிமை அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அது செல்ஃப் எஸ்டீம், நம்முடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், நம்முடைய சுயமரியாதை. அந்த சுயமரியாதை நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கின்ற சட்டப்பேரவைக்கு அந்த சுயமரியாதை இருக்கு. அந்த சட்டப்பேரவையின் சுயமரியாதையில் கை வைக்கின்ற இந்த மசோதாவுக்கு ராமதாஸ் ஆதரவு தெரிவிக்கிறார். இப்போ ராமதாஸ் சுயமரியாதை இழந்த நபராக மாறியிருக்கிறார்.
ரொம்ப நன்றி இந்திரா, பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக ரொம்ப டீட்டெயில்டாக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பற்றி தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.